நாம வணங்குற குலதெய்வம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா எது மாதிரி கஷ்டம் வரும்? முதல்ல குலசாமி வீட்டில் இருந்தா கஷ்டம் வருமா? தப்பு. குலதெய்வம் வீட்டில் இருந்தா நான் கஷ்டப்படுறேன் சொல்றது பெரிய தப்பு. அது தெய்வ மரபுக்கே எதிரானது. ஏன் அப்படின்னா குலதெய்வங்கிறது நம்மளை வாழ வைக்கத்தான், நம்மளை பாதுகாக்க தான், நமக்கு தேவையானதை அள்ளி கொடுக்கத்தான் நாம வணங்குற குலசாமி. சரி, அப்படி இருந்தாலும் குலசாமி வீட்டில் இருக்குங்க. எந்த நேரங்கள்ல நமக்கு கஷ்டங்கள் வரும், எது மாதிரியான சூழ்நிலைகள்ல நமக்கு கஷ்டம் வரும் அப்படிங்கிறத ஒரு விழிப்புணர்வு பதிவாக நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். என் வீட்டில் குலசாமி இருக்கு, உண்மையா இருக்கு, துடியா இருக்கு, நல்லா பேசுது, கலகலகலன்னு இரவு நேரங்கள்ல அந்த தெய்வத்தை நான் என்னால் உணர முடியுது. நடக்கிறது, நடந்தது, நடக்க போறது எல்லா விஷயங்களையும் எனக்கு காட்டி கொடுக்குது, பரிபூரணமா நிற்குது. எனக்கு மட்டும் இல்லாம என்னுடைய உடல் குடும்பத்துல இருக்க எல்லாத்தோட உடல்நிலையை காத்து கொடுக்குது, கை வைத்திய முறைகளை சொல்லி கொடுக்குது. ரொம்ப அழகா பில்லிகளையும் சூனியங்களையும் செய்வினைகளையும் ஏவல்களையும் அச்சாட்டம் அசலாட்டம் பேய் பிசாசு காத்து கருப்பு எல்லாத்தையும் சரி, எல்லாத்தையும் தடுத்து எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்குது. அப்பேற்பட்ட குலசாமி என் வீட்டில் இருக்கு அப்படின்னா எனக்கு எது மாதிரி கஷ்டம் வரும், எப்ப கஷ்டம் வரும்? ஒரே ஒரு விஷயம்தான். ஒரு வீடு கஷ்டப்படுது, சாமி இருக்கிற வீடு கஷ்டப்படுது அப்படின்னா அது அந்த சாமியால் அல்ல, அந்த வீட்டில் இருக்கிற மக்களால தான். புரியுற மாதிரி சொல்றேன், யதார்த்தமான நிகழ்வுகளை, உண்மையான நிகழ்வுகளை சொல்றேனே. இப்போ நான் இருக்கேன், என் வீட்டில் சாமி இருக்கு, சாமி என் மேலே வருது, நான் ஒரு பெண்மணி, என்னுடைய கணவர் இருக்காரு, எனக்கு பிள்ளைகள் இருக்காங்க. அப்ப என் வீட்டில் நான் சாமி வச்சு வணங்குறேன் அப்படின்னா, என் வீட்டில் சாமி இருக்கு அப்படின்னா அது ஒரு ஆலயத்துக்கு சமம். எப்படி ஆலயம் எப்படி தூய்மையாக அந்த தெய்வங்களுக்கு தேவையான பூச புனஸ்காரம் சரியா கிடைக்குதோ அது மாதிரி அந்த இடம் இருக்கணும். ஏன்னா சாமி இருக்கே. அந்த இடங்கள்ல அப்படி இல்லாம அசுத்தமான செயல்கள், எதிர்மறை சக்திகளை உருவாக்குற செயல்கள் அந்த இடத்துல நடந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல அந்த சாமி கொஞ்சம் கோவப்படும். அதனுடைய தாக்கம் வந்து அங்க இருக்கிறவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். எது மாதிரி கஷ்டங்கிறத நான் அடுத்து சொல்லி வரேன். சரிங்க, அது என்னங்க அசுத்தமான அப்படின்னா அது என்ன செயல் அப்படின்னா, அதாவது எப்படி சொல்றதுன்னா குடும்ப உறவு விஷயங்கள்ல நாம ரொம்ப தெளிவா இருக்கணுங்க. ஏன் அப்படின்னா ஆகாத ஒண்ணு எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த உடல் அசுத்தமாகும் போது, இருக்கிற இடம் அசுத்தமாகும் போது அந்த இடத்துல தெய்வ சக்தி இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல அது காயப்படும், அது ரணப்படும், அந்த இடத்த விட்டு அது விலகிடும். நிறைய விஷயங்கள் இருக்கு. எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில விஷயங்களை உண்மையா உடைச்சு பேச ஆசைப்படுறேன். அப்பதான் அந்த தவறை யாரும் செய்யக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துக்காக.
இப்போ நான் இருக்கேன், என் வீட்டில் சாமி இருக்கு, ஏன் எனக்கு பிள்ளை குட்டி இருக்கு, என் பிள்ளை குட்டிகளுக்கு நான் சொல்லி கொடுக்கணும், ஐயா நம்ம வீட்டில் நாம சாமியை வச்சு வணங்குறோம், தெய்வத்தோட ஆபரணம் வச்சிருக்கோம், தெய்வத்தோட ஆடைகள் வச்சிருக்கோம், தெய்வத்துக்கு நாம பெட்டி ஆயுதம் இது போன்ற நம்ம சாமி நம்ம பெட்டி இங்க இருக்கு அப்படின்னா அந்த பெரியோர்கள் அந்த பிள்ளைக்கு சொல்லணும், இது மாதிரி நம்ம வீட்டுல சாமி இருக்கிறதுனால நீங்க குடும்பத்துல கலந்துகிட்டாலும் உடனே நீங்க இருக்கிற இடத்த, இருப்பிடத்தை, படுக்கைய, உடலை சுத்தம் பண்ணிட்டு நீங்க வெளியே வாங்கப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். சங்கடமா தான் இருக்கு, வேற வழி இல்லைங்க. தெய்வ சக்தியை நாம பாதுகாக்கணும் அப்படின்னா இது போன்ற ஒரு சில செயல்கள் ஒரு சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டங்களை உருவாக்கும். அதை யார் நல்லது, யார் நலனுக்காக? நம்முடைய நலனுக்காகத்தான். அப்ப அந்த இடத்துல பெரியவர்கள் என்ன சொல்லணும், ஐயா நம்ம வீட்டுல சாமி இருக்கு, நீங்க சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க, உங்களை யாரும் தடுக்கல. ஆனா நம்ம வீட்டுல சாமி இருக்கிறதுனால நீங்க உங்க குடும்பத்துல இருந்தாலும் நல்லா சுத்தமா படுக்கைய, இருக்கைய, உங்களுடைய உடலை குளித்த பின்பு நீங்க வெளியே வாங்க அப்படிங்கிற மாதிரி நாம சொல்லி கொடுக்கணுங்க, சொல்லி கொடுக்கணும். சரிங்க, இது ஒண்ணு. இது இல்லாம எப்படி சொல்றது அப்படின்னா, அது போன்ற நேரங்கள்ல நாம சாமி இருக்கு அப்படின்னா, நம்ம சாமிக்கு தனியாக ஒரு பூஜை அறை இருக்கு அப்படின்னா அந்த பூஜை அறையை நாம இழுத்து அடைச்சிடணும், திறக்கக்கூடாது. சரி, இது இல்லாம ஒரு சில தீட்டு துணிகள், எப்படி தீட்டு துணிகள்ங்கிறது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். அது போன்ற அந்த நேரங்கள்ல அந்த துணிகளை நான் ரொம்ப கவனமா அதை நாம ஒதுக்கணும். அது போன்ற நேரங்கள்ல பூஜை அறையை துறக்க கூடாது. தெய்வத்தை நாம அந்த நேரங்கள்ல ரொம்ப பாதுகாப்பா நாம வச்சுக்கிறணும். அந்த நேரங்கள்ல அதை சரி பண்ற வரைக்கும், அதை சுத்தம் பண்ற வரைக்கும், அது முடிகிற வரைக்கும் நாம சரியா இருக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல அன்பர்களுக்கு நினைவு கூற ஆசைப்படுறேன். சரிங்க, இது இல்லாம நான் ஒரு இலவ வீடு போறேன். இலவ வீட்டுக்கு போனேன் அப்படின்னா சடு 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 நான் வீட்டுக்குள்ள வந்துடக்கூடாது. சாமி இருக்கு அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு அது ஏற்காது, தெய்வம் அதை விரும்பாதப்ப நான் என்ன பண்ணணும், வெளியே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாமி இருக்கிற வீட்டுக்கு உள்ள நான் வரணும். குளிக்காம நான் உள்ள வந்துடக்கூடாது. சரி, இது இல்லாம முடி வெட்ட போறேன், சவரம் செய்ய போறேன், அது போன்ற நேரங்கள்லையும் குளித்த பின்புதான் நாம சாமி இருக்கிற அந்த அறைக்குள்ள வரணும். வீட்டுக்கு வெளியே வசதி இருக்குங்க, குளிக்கிற வசதி. அது வீட்டுக்கு உள்ள சாமி, உள்ளதான் சாமி இருக்கு. ஆனா வீட்டுக்கு வெளியே இருக்குன்னா அது ரொம்ப சந்தோஷம். ஆனா வீட்டுக்கு உள்ள வந்து நாம நம்மளுடைய அதனுடைய அந்த கழிவறைக்கு, குளியலறைக்கு சென்று நாம அதை குளிக்க கூடாது. ஏன் அப்படின்னா நாம உள்ள வரும்போதே நம்ம கிட்ட இருக்கிற அந்த எதிர்மறை சக்தியானது அப்படியே, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ரோஜா இதழ் போன்றுங்க தெய்வ சக்தி அப்படியே நல்லா பரவி நிற்கும், பரவி நிற்கும். ஆனா இது போன்ற அந்த எதிர்மறை சக்திகளோட அந்த கெட்ட வாடை, அந்த எதிர்மறை சக்திகளோட வருகை இருந்துச்சுன்னா அந்த ரோஜா இதழ் போன்ற தெய்வ சக்தி அப்படியே காட்டாறு வெள்ளம் அடிச்சுட்டு போனா எப்படி அடிச்சுட்டு போகும், அது மாதிரி அதனுடைய எண்ணிக்கை குறைஞ்சிரும். தெய்வ சக்தி அதோட எண்ணிக்கை குறைஞ்சிரும், நம்ம கிட்ட பேசாது. சரிங்க, இது இல்லாம இந்த 3 வீடுன்னு சொல்லுவாங்க, இலவு வீடு, சுத்தமில்லாத வீடு, அங்க போனாலும் நாம குளிச்சுட்டு நாம வரணும். அதே சமயம் நாம போறோம், இது போன்ற ஒரு சில பேர் அவங்க கூட கலந்துக்கிறோம், அவங்கள தொடுறோம், அவங்க கூட இருக்கிறோம் அப்படின்னாலும் நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது நம்ம சாமி இருந்துச்சுன்னா நம்ம உடலை, நம்மளுடைய ஆடைகளை நாம சுத்தம் பண்ணிட்டு தான் நாம உள்ள வரணும். சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க, கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் தான், அதைத்தான் நாம சரி பண்ணணும். சரி, இப்படியெல்லாம் இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, எது மாதிரியா நடக்கும், எது மாதிரி கஷ்டம்? இல்லைங்க, இதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. என்னதான் இருந்தாலும் நாங்க மனுஷனை மதிக்கிற பெருமக்கள், தெய்வமாக இருந்தாலும் மனுஷனுக்கு நாங்க மதிப்பு கொடுத்து நாங்க சரியா இருக்கிறது அப்படிலாம் இருக்க முடியாது. ஆனா இருந்தாலும் எங்களுக்கு சாமி வேணும், வீட்டுல இருக்கணும் அப்படின்னா அது போன்ற மக்களுக்கு சொல்றேன். இது மாதிரி நாம சரியா கடைபிடிக்காம இருந்தா நமக்கு எது மாதிரியான கஷ்டங்கள் வரும் தெரியுமா? சாமி இருக்கு, இப்ப நான் சொன்ன எது மாதிரி நான் இல்லை, இள வீட்டுக்கு போனா உள்ள வந்துடுறேன், முடிவெட்ட போனா உள்ள வந்துடுறேன், இது போன்ற அந்த தீட்டு துணிகளுடைய அதை சரியா பார்க்க மாட்டேன், குடும்ப உறவுகள்ல சரியா பார்க்க மாட்டேன், சுத்தமா இருக்க மாட்டேன், இது போன்ற விஷயங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை நான் சரி பண்ற மாட்டேன் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இருந்த சாமி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பலவீனப்படும். முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணும். அப்படி இல்லையா, சரியாகலையா, அந்த எல்லையை விட்டு சாமி வெளியேறிடும். சாமி அந்த எல்லையை விட்டு வெளியேறிடும். உங்க சாமி தங்கரிக்காது, சாமி வெளியேறிடும். வெளியேறி எங்க பக்கத்துல எங்கேயாவது ஒரு அழகான சுத்தமான இடங்கள்ல அது போய் வாசம் பண்ணும். இல்லை அப்படின்னா அது எல்லைக்கே போயிடும். இல்லை அப்படின்னா சாமி வந்து போற சாமி கூட வராது. ஏன்னா சுத்தம் இல்லாம இருக்கு அப்படின்னு வராது. அப்ப சரி, என்ன மாதிரியான கஷ்டம் வரும்? இருந்தாலும் சாமி போகல, இருந்தாலும் சாமி போகல, சாமி இருக்கு, ஆனா இருந்தாலும் இது போன்ற தவறான நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த தெய்வம் பலவீனப்படும் போது அந்த குடும்பத்தை நொடிக்கும், பீடை அதிகமாகும், நோய், ஒரு சில நோய் தொற்றுகள் உருவாகும், வறுமை, பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்பத்துல சண்டை சச்சரவு, ஒரு சில துர்நாற்றங்கள், இது போன்று நிறைய விஷயங்கள் நடக்கும். அப்படி நடக்கும்போது நமக்கே ஒரு சில மாதிரியான ஒரு மன அவநம்பிக்கை வந்துடும். அப்ப எப்போது நாம முழுவதுமா இருக்கோமோ அப்போது இந்த சாமியுமே சட்டடியா பேசாம அமைதியாயிரும்.
அதனால அந்த பதிவின் மூலமா அறிவோம் நண்பர்களுக்கு இதை சொல்றேன் அப்படின்னு யாரும் தயவுசெய்து சங்கடப்படக்கூடாது. சகோதரி தாய்மார்களும் சங்கடப்படக்கூடாது. இதெல்லாம் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லி கொடுக்கறதா உங்க தெய்வத்துக்கு நீங்க செய்யற மரியாதை. நமக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், ஆனா இருந்தாலும் அவர்களுக்கு தெரியாதுல்ல. தெய்வத்தை பத்தின அந்த அந்த தெய்வத்தை உணர்ற பெருமக்களுக்கு தெரியும், உணராத பெருமக்களுக்கு தெரியாதுல்ல. தெய்வம் இப்படி, தெய்வத்துக்கு இது பிடிக்கும், நம்ம தெய்வ சக்தி இருக்கு, நம்ம சாமி பேசுது அப்படின்னு நான் தெரியறவங்களுக்கு தெரியும். சாமியே பேசல, சாமியே இல்லை, ஏதோ கற்பனையில வாழ்றாங்கன்னு சொல்ற ஒரு சில பெருமக்களுக்குலாம் அதெல்லாம் தெரியாதுல்ல. அதனால சொல்றேன். அதனால இதுல குடும்பத்துல ஒரு சில பிரச்சனைகளை நாம உருவாக்க காரணமா இருந்துடக்கூடாது. அன்பால பண்பால அழகா அதை எடுத்து சொல்லி நாம அவங்க செய்யலாட்டினாலும் நாம செஞ்சு நாம அந்த தெய்வத்தை கொண்டு அணைக்கணும். சரிங்க, அந்த பதிவுல சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சாமி வீட்டுல இருக்கு அப்படின்னா அந்த சாமி ஒரு ஆலயத்துக்கு சமம், அந்த சாமி ஒரு கருவறைக்கு சமம். ஏன் அப்படின்னா அந்த தெய்வம் வாசம் பண்ணுது, அந்த தெய்வம் பேசுது, அந்த தெய்வம் நமக்குள்ள உடல்ல ரத்தமும் சதையுமா ஆளுக இருக்கிற ஆளுகள்ல ஒரு ஆள் அந்த சாமி இருக்கே. அப்ப தெய்வம் இருக்கிற இடம் எப்படி இருக்கணும்? இதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வீடு வந்து எப்படி சொல்றதுன்னா, பசின்னு வந்தவங்களோட பசியை போக்கி கொடுக்கணும். ஒரு அச்சய பாத்திரமா இருக்கணும். கஷ்டம்னு வந்தா அவங்களுக்கு உதவுற வீடா இருக்கணும். உதவ முடியலாட்டினாலும் பொருளாதார வசதி இல்லாட்டினாலும் ஒரு ஆறுதலையாவது அவங்களுக்கு சொல்லணும். அதே சமயம் அந்த வீட்டுல எப்படி சொல்றது அப்படின்னா, யாரு வந்தாலும் இங்க போகாமப்பா, நமக்கு ஏதாவது அவங்களுடைய ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும், எதுவுமே இல்லாட்டாலும் ஒரு 10 ரூபாயாவது கொடுப்பாங்கங்கிற அந்த ஒரு நிலை, அந்த ஒரு தான தர்மங்கள்ல சிறந்ததாக அந்த வீடு இருக்குன்னா அந்த எல்லாரும் ஏன் அப்படின்னா அந்த சாமி இருக்கு. சாமி இருந்தா இது எல்லாம் தானாக நடந்துருங்க. இது எல்லாமே இருக்கிற பெருமக்கள்கிட்ட தான் சாமி அந்த எல்லையில போய் தங்கிடும். ஒரு வீட்டுல போய் சாதாரணமாக சாமி தங்கிறாது. பல சோதனைகளை கொடுக்கும், பல கஷ்டங்களை கொடுக்கும், பல கருவாயங்களையும் கொடுக்கும். எல்லாத்தையும் சகிச்சு சகிச்சு வேதனைகளை தாங்கி கடைசியா அந்த நிலையில வரும்போது சாமிக்கு நம்பிக்கை வரும்போதுதான் என் பிள்ளைகிட்ட போறேன், என் பிள்ளையோட மடியில நான் தங்குறேன், என் பிள்ளையோட இருக்கிற இடத்துல அவ படுக்கிற இடத்துல நானும் படுக்கிறேன்னு அந்த சாமி வந்து நம்ம கூட வாசம் பண்ணும். அதனால இந்த பதிவுல அறிவோம் நண்பர்களுக்கு சொல்றேன், தெய்வத்தை வணங்குற எல்லா பெருமக்களுக்கும் சொல்றேன், அதிகமா தீர்த்தம் யூஸ் பண்ணுங்க, அதிகமா தீர்த்தத்தை உபயோகப்படுத்துங்க. உங்க வீட்டுல வெளியே போனீங்க, ஒரு மாதிரியா மனசு உள்ளிங்கப்படுது, ஒருத்தவங்க வர்றாங்க, அவங்க சுத்தம் இல்லாதவங்க மாதிரி உங்க மனசு தெரியுதுன்னா உடனே தீர்த்தத்தை இழிங்க, தீர்த்தத்தை எடுங்க, தொளிங்க. நல்லா வாரத்துல ஒரு தடவை, மாசத்துல ஒரு தடவை மாவளை வேப்பில தோரணத்தை கட்டுங்க, ஒரு எலுமிச்சங்கனியை சுத்தி திஷ்டி எடுங்க, பார்வை திஷ்டி எடுங்க. அழகா நல்லா மணக்க மணக்க சாம்பிராணி மணக்க மணக்க அந்த வீடு இருக்கணும். அப்படிங்கிறதுனால இன்னைக்கு நான் அறிஞ்ச ஒரு சில விஷயங்களை அறிவோம் நண்பர்களுக்கு, தெய்வங்களை உயிருக்கு உயிரா நேசிச்சு தான் உடனே வச்சு பாதுகாக்கிற பெருமக்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.